கடையில வாங்குற chips பாக்கெட்குள்ள இருந்து பேய் வருது. வாங்க என்ன நடக்குதுன்னு பாப்போம். தினேஷ் வீட்ல அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்.
என்னதான் உன் பிரச்சனை சொல்லு தினேஷ்.
ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்ல chips வச்சு கொடுங்க.
அதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்லை, சொன்னா கேளு.
நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க.
சொல்லிட்டு போயிடுறான். ஸ்கூல் கிளம்புற டைம் ஆனதும் லஞ்ச் பேக்கை தூக்கிக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடுறான். ஸ்கூல்ல பாடம் நடத்துறாங்க, படிக்கிறான். அப்படியே லஞ்ச் பிரேக்கும் வந்துச்சு. டிஃபனை திறந்து பார்த்தா அதுல அம்மா சாதமும் வெஜிடபிள்ஸும் வச்சு இருக்காங்க. chips இல்லாததை பார்த்து கோபமாகறான். வெஜிடபிள்ஸை கீழே கொட்டுறான். தன்னோட பேக்ல இருந்து சிப்ஸை எடுத்து சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு போறான். அப்போ
சாப்பாட்டுக்கு கூட உனக்கு chips வேணுமா? யாராவது chips சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான்.
இந்த பக்கம் கமல் வீட்டுல விளையாண்டுகிட்டு இருக்கான். அப்போ பசிக்குது. ஸ்நாக்ஸ் கடைக்கு போறான். அங்க கடலை மிட்டாய், தேன் மிட்டாய், உருண்டை, பிஸ்கட்டுன்னு நிறைய இருக்கு. ஆனா இவன் chips மட்டும்தான் பாக்குறான். போய் காசு கொடுத்து chips வாங்குறான்.
எவ்வளோ தைரியம் இருந்தா கடலை மிட்டாய் முறுக்கெல்லாம் இருந்தும் நீ சிப்ஸை வாங்குவ.
விமல் ஒரு chips பைத்தியம். காலையில எந்திரிச்சு வந்து chips சாப்பிடுவான். டிவி பாக்குறப்போ படிக்கிறப்போன்னு எப்ப பார்த்தாலும் chips தான். இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நாள்லயே அவனுக்கு வயிறு வலி வந்துச்சு. அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாரு.
Chips சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக புண்ணாக இருக்கு. இனி உங்கள் பையன் chips சாப்பிடக்கூடாது.
வீட்டுக்கு வந்ததும் அப்பா என்ன சொல்றாருன்னா,
நோ chips விமல், இனிமே ஃப்ரூட்ஸ் தான் ஸ்நாக்ஸ்.
ஃப்ரூட்ஸ் கொடுக்கறாரு. அத பார்த்து கோபமாகறான். அவனுக்கு பசிக்குது. அப்பா சொன்னதை கேட்காம அப்பா காசை எடுக்கிறான். அவன் சிப்ஸ கையில எடுத்து வாயில வைக்க போறான். அப்போ
நீ என்ன ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட மாட்டியா? chips தான் சாப்பிடுவியா? அப்போ சிப்ஸுக்குள்ளேயே கடை.
இது கைலாயம். கைலாயத்துல பிள்ளையார் முருகனும் பேசிக்கிறாங்க.
முருகா, கேள்விப்பட்டாயா?
என்னது அண்ணா?
chips பேய்னு ஒன்று இருக்கான். chips சாப்பிட்ற குழந்தைங்கள அதை அடைச்சி வச்சிருச்சு.
இப்படி செய்தால்தான் குழந்தைகள் திருந்துவார்கள். இருந்தாலும் அவர்களை காப்பாற்ற வேண்டும்.
இப்போ chips பாக்கெட்டுக்குள்ள 3 குழந்தைகளும் இருக்காங்க.
Chips எவ்வளோ கெடுதின்னு தெரியுமா? அதை சாப்பிட்டா வயிறு புண்ணாகி அல்சர் வரும், கேன்சர் வரும். அத போய் சாப்பிட்றீங்க. அதான் உங்களுக்கு தண்டனை. இந்த பாக்கெட்குள்ளேயே இருந்து சாவுங்க.
அப்புறம் முருகன் வராரு. தன்னோட வேலை எரிஞ்சி குழந்தைகளை காப்பாத்துறாரு. இத பார்த்த chips pei கோபமாகுது.
முருகா, ஏன் உனக்கு chips பிடிக்குமா?
இல்லை, எனக்கு சுட்டப்பழம் தான் பிடிக்கும். இவர்களை விட்டுவிடு.
முடியாது.
ரெண்டு பேருக்கும் ஃபைட் நடக்குது. கடைசியா முருகன் chips பெய்ய உதைக்க அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரா வராங்க.
பாத்தீங்களா, chips சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதி. இனி சாப்பிடக்கூடாது.
யாராவது chips சாப்பிட்றத பார்த்தேன், chips பாக்கெட்ல வச்சு பேக்கிங் பண்ணிருவேன். ஜாக்கிரதை.